பாட்டாளி_மக்கள்_கட்சியில் கடந்த 10 மாதங்களுக்கும் மேலாக தினந்தோறும் ஏதாவது ஒரு பரபரப்பான செய்திகள் வந்து புயலை கிளப்பிக்கிட்டே தான் இருக்குது. அது போன்றது ஒரு செய்தி இன்றைக்கும் ஒரு பரபரப்பான செய்தி வெளியே வந்துச்சு. பாட்டாளி_மக்கள்_கட்சியோட ராமதாஸ் அவர்கள் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். என்ன செய்தி அப்படின்னா, அன்புமணி அவர்களை கட்சியோட அடிப்படை உறுப்பினரிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கிறோம் அப்படிங்கிற செய்தி தான் அது. அன்புமணி தரப்புக்கு ஒரு பெரிய இடியை இறக்கிட்டாப்புல ராமதாஸ். இதை தொடர்ந்து ராமதாஸ் ஒரு அடிமுட்டாள், ராமதாஸ் ஒரு மடையன் அப்படின்னு ஒரு முக்கிய புள்ளி வந்து சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இப்போவும் சொல்லியிருக்காங்க. அது யாருங்கிறது குறித்தும் பேச போகிறோம். இதை சொன்ன உடனே உங்களுக்கு CN Ramamurthy அவர்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் அவர் எப்பவுமே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு பர்சன் வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது யாருங்கிறது குறித்தும், தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் மிக மோசமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த கவலை குறித்தும் நம்ம இதில் கொஞ்சம் விவரமாக பேச போகிறோம். வாங்க, அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸ் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க ராமதாஸ் தரப்பு வந்து ஒரு காலக்கெடு கொடுத்திருந்தாங்க. அது கடந்த 3ஆம் தேதி அந்த காலக்கெடு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த 3ஆம் தேதி கூடி முடிவெடுத்து மறுபடியும் 10ஆம் தேதிக்காக அந்த காலக்கெடுவை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. 10ஆம் தேதி முடிஞ்ச உடனே இன்னைக்கு 11ஆம் தேதி வழக்கமாக அவர் வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது போல நடத்தி இன்னைக்கு அன்புமணியை வந்து செயல் தலைவர் பொறுப்பு மட்டும் இல்லை, கட்சியோட அடிப்படை பொறுப்பிலிருந்து உறுப்பினர்லேருந்தும் கூட ஒட்டு மொத்தமாக நீக்கிறோங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, செயல் தலைவர் பதவியை நீக்கிறதுக்கு கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி வெளியே செயல்படுறது அவரோட செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற காரணமும், சொந்த கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழு அரசியலை பண்றாருங்கிறதுக்காக கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பறிக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. பல இன்னும் அன்புமணி குடும்பம் மட்டும் தனி அரசியலை தனி கட்சி மாதிரியான செயல்பாட்டுகளை தொடர்றாங்க அப்படின்னு பல்வேறு காரணங்களை வந்து அவர் அடுக்கியிருக்காரு. இதை தொடர்ந்து அன்புமணி தரப்பு பாலு வந்து, அன்புமணியோட வலதுகரம் பாலு வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு, ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணியை நீக்கிறதுக்கான எந்த அதிகாரமும் கிடையாது, எங்க சின்னையாவே ஒற்றை தலைமை, அவருக்கே எல்லா அதிகாரமும் இருக்கு, ராமதாஸ் அவர்களுக்கு நிறுவனருங்கிற அந்த பேரை தாண்டி வேணா போனா போட்டோம் நிறுவனர்னு போர்டு அடிச்சு கொடுக்குறோம், அதை தாண்டி வேற எந்த அதிகாரமும் கிடையாது, கட்சி எல்லாம் எங்க சின்னையா கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு இந்த பக்கம் சொல்ல, கட்சி சின்னையா கட்டுப்பாட்டில் இல்லைங்க, சின்னம்மா கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் அவர்களோட செயல்பாடு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சு என்னது கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சுசீலா மேட்டர் வெளியே வந்து, அது வெளியே வந்து அந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள மூணாவது மனைவி விஷயமும் பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, அது நமக்கு இப்போ வேண்டாம். இப்படி ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி மீது நடவடிக்கை எடுத்து தொடருது. இதை தாண்டி கூடுதலாக ஒரு செய்தி வந்து நமக்கு நம்மளோட சோர்ஸ், சவுக்கு சங்கருக்கு தான் சோர்ஸ் இருக்குமா என்ன, நமக்கெல்லாம் இருக்காதா? அப்படி நமக்கு கிடைச்ச தகவலின்படி அன்புமணி வந்து சாரி ராமதாஸ் வந்து அதிமுக கிட்டேயே தேர்தல் பேர பேச்சுக்களை மறுபடியும் தொடங்கியிருக்காரு அப்படின்னும், அன்புமணிக்கு எத்தனை சீட்டு தருவீங்களோ அத்தனை சீட்டே தனக்கு தந்தாலும் போதும், ஆனால் செட்டில்மெண்ட் பணப்பட்டுவாடா மட்டும் தங்கிட்டேயே முழுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறதாவும் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதாவும் அது ஒரு புறம் போயிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம பதவியை விட்டு உறுப்பினரை விட்டு தூக்குன அன்புமணி ராமதாஸ் அந்த விஷயத்துக்கு வரும். யார் ராமதாஸ் அவர்களை மடையன்னும் முட்டாள்னும் சொல்றாங்க? யார் அந்த முக்கிய தலைவர்? ராமதாஸையே முட்டாள்னு சொல்ற அளவுக்கு யாருக்கு துணிச்சல் இருக்கு அப்படின்னா வேற யாருக்குள்ள ராமதாஸுக்கே தான். கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் ராமதாஸ் தினந்தோறும் பத்திரிகையாளர்கள்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, நீங்க ஏன்னா இந்த பிரச்சனையே எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா உள்காரணங்கள், அதுக்கு பின்புலம் வந்து என்னென்னமோ இருக்கலாம். அதை நம்ம விட்டுட்டு அன்புமணி தரப்புல இருந்து எங்கிருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, மாவட்ட செயலாளர்களை கூட்டி தன்னை பதவியை விட்டு தூக்க போறாரு, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்க போறாரு அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு ராமதாஸ் கூட்டிய அந்த கூட்டத்துக்கு வரவிடாம பண்ணதுல இருந்து தான் அங்க பிரச்சனை வந்து பூதாகரமா வெடிக்குது. அந்த பூதாகரமா வெடிச்ச பிரச்சனையை தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் கொடுத்த அத்தனை பத்திரிகையாளர் சந்திப்புலையும் எந்த மடையனாவது அப்படி செய்வானா, எந்த முட்டாளாவது அந்த மாதிரி செய்வானா, அப்படி செய்யறவனுக்கு அறிவு இருக்குமா அப்படின்னு ஏக வசனத்தையும், அவங்க குடும்பத்துக்கே ஏக வசனம் பேசுறது வந்து ரொம்ப புதுசுலாம் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்ததை என்ன வேணா பேசுவாங்க. அப்புறம் நம்ம ஏதாவது போய் கேட்டோம்னா, அப்படியா நீ இல்லப்பா, அவன் அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாமான்னு சூரி காமெடி ஒன்று வரும் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே அதை கடந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியா ராமதாஸ் அவர்கள் வந்து இப்படி ஒரு முட்டாள் செய்வானா மடையன் செய்வானா அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லி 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 கடைசியில அன்புமணியை அந்த முட்டாள் செய்யற மாதிரி மடையன் செய்யற மாதிரி கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி விட்டாப்ல. இப்போ நம்ம ராமதாஸே ராமதாச முட்டாள் மடையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாருன்னு நம்ம சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அது நம்மளோட கருத்து இல்லை, நாமளா சொல்ல போறது இல்லை. அது மட்டும் இல்லாம ராமதாஸ் கூடுதலா அவர் முட்டாள்னு சொன்னது மட்டும் இல்லாம மடையன்னு சொன்னது மட்டும் இல்லாம அன்புமணியை பல்வேறு பட்டப்பெயர்கள் கொடுத்திருக்கார். முயலுக்கு 3 காலார் அன்புமணி, அண்ட புழுகு ஆகாச புழுகை மிஞ்சி அன்புமணி புழுகு அன்புமணி அப்படின்னு பல பட்டப்பெயர்கள் கொடுத்திருக்காரு. மொத்தத்துல அன்புமணியோட குற்றச்சாட்டுப்படி ராமதாசுக்கு தலைமை பண்பில்லை, ராமதாசுக்கு முடிவெடுக்கிற திறமை இல்லை, அவர் ஒரு மென்டலா பாதிக்கப்பட்டார், குழந்தையா மாறிட்டாரு, அதனால அவர் பின்னாடி யாரும் இருக்க வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ராமதாஸோட கூற்றுப்படி அன்புமணிக்கு அரசியல்னா ஒண்ணுமே தெரியாது, நிர்வாக திறமையற்றவர், தலைமை பண்பற்றவர், ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுத்த போது கூட 2 வருஷம் தாக்கு பிடிக்காம என்னால முடியாதுன்னு ஓடி வந்தவர் அன்புமணி. முயலுக்கு 3 காலார் அன்புமணி, அண்டப்புழுகு ஆகாச புழுகு அன்புமணி அப்படின்னு 2 பேரும் மாறி மாறி தெய்வங்கள் உண்மையை சொல்லுது, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமானம் அப்படின்னு யாரையாவது ஒருத்தர் மாலையை போட்டு தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படின்னு இவங்க நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வன்னியர் சமூகத்துக்கோ இல்லை இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ கவுண்டமணி காமெடி மாதிரி நீ 2 பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க, உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நீ மாலையை போட்டு தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுல பாதி பேர் கவுண்டமணியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, பாதி பேர் செந்தில தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தொடர்ச்சியா நாமெல்லாம் கூட இது பெருசா நீடிக்காது, இவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் கருதணும். ஒரு கட்டத்தில் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இவங்க வேற வழி இல்லாமல் ஒன்று கூடி தான் தேர்தலை சந்திச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சோம். இந்த பிளவு ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு நினைச்சோம். ஆனால் திரு சிஎன்ஆர் அவர்கள் தான் தொடர்ச்சியாக இல்லை, இவங்க சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, இது பிரிஞ்சே தான் இருக்கும், அவங்க அப்படியே தான் தேர்தலை சந்திப்பாங்க, இந்த பிளவு அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது போல தான் இன்னைக்கு நாளுக்கு நாள் இந்த பிளவு அப்படிங்கிறது தொடர்ந்த வண்ணமாக தான் இருக்கு. இடையில அப்படியே கொஞ்சம் சமாதானம் ஆகிற மாதிரி இவர் ராமதாஸ் சென்னைக்கெல்லாம் வந்து போயிட்டு ஒரு மாதிரி மாப்பிள்ளை மாதிரி மைனர் மாதிரி ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு பயங்கரமாக பளீர்னு வந்தார் ஒரு தடவை. அப்போது ஒரு மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, சமாதானம் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார். ஓகே, முடிஞ்சிருச்சு போல பிரச்சனைன்னு நம்ம நினச்சோம். ஆனால் திரும்பவும் வீறிட்டு அது பெருசாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ராமதாஸ் தரப்பு தனியாக கூட்டணியை அதே அதிமுக கிட்ட பேசுகிற அளவுக்கும், அன்புமணி ஏற்கனவே பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்ட நிலைமையிலும் 2 பேரும் தனித்தனியாக நின்றுக்கிட்டு தேர்தலை சந்திக்கிற அளவுக்கான பிளவு அப்படிங்கிறது இது நீண்டு போச்சு. இப்போ இவங்களோட பிரச்சனை எதுக்கானது? வன்னியர் மக்களுக்கான உரிமைக்கானதா? இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கம் போராடுறாங்களா? இல்லை இவரோட போராட்டம் தான் இடஒதுக்கீடு பெற்றுத்தரும், அவரோட போராட்டம் தவறான வழி அப்படின்னு இவருக்கு தான் அனுபவம் இருக்குது, ராமதாஸுக்கு தான், இவரோட வழிமுறையை பின்பற்றினா நம்ம ஒன்றியத்தில் 2% வன்னியர் இடஒதுக்கீடு வாங்கிடலாம், இல்லை அன்புமணி தான் ரொம்ப நெருக்கமாக பாஜகவுக்கு காலடியில் விழுந்து ஷூவெல்லாம் தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்காரு, அவரோட வழிமுறையை பின்பற்றினா ஷூ துடைக்கிறதுல விசுவாசத்தை நம்பி பாஜக 2% வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்துரும் அப்படின்லாம் நம்ம ஏதாவது அந்த மாதிரியான சூழல் பிளவு நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னா கிடையாது. 2 பேருக்கும் உள்ள வெறும் குடும்ப சண்டையை யாருக்கு அதிகாரம் இருக்கணும், யாருக்கிட்ட சொத்து இருக்கணும், யாருக்கிட்ட பவர் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வெறும் குடும்ப அதிகார மோதலுக்கான பிரச்சனையை மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாகவும் ஒரு சமூகத்துக்கான மிக முக்கிய பிரச்சனையாகவும் வன்னியர் சமூகத்துக்கான பிரச்சனை மாதிரி இதை பிரபகண்டா பண்ணி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. என்னத்தை இவங்களை நம்ம சொல்ல, இதெல்லாம் தாண்டி நமக்கு மொத்தமாகவே தமிழ்நாட்டு அரசியல் மீது ஒரு கவலை என்ன ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அதிமுக ஒரு பக்கம் பாஜகவோட கைப்பாவையா கைப்பொம்மையா பொம்மலாட்டமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. Sasikala, TTV Dhinakaran, OPS, EPS, Sengottaiyan, Velumani இப்படின்னு பல்வேறு தரப்பு பல பிரிவினராக சிக்குண்டு செதறுண்டு அதிமுக வந்து தமிழர்களுக்கான மிக முக்கிய கட்சி. அப்படி இருக்கும்போது ஒரு திராவிட கட்சி சிதறுண்டு கிடக்குது, அதுவும் தமிழர்களுக்கு நலன் இல்லை. இன்னொரு பக்கம் பாட்டாளி_மக்கள்_கட்சி மிகுந்த செல்வாக்கு படைத்த ஒரு பெரும்பான்மையான மக்கள் கூட்டத்தை தன் பின்னாடி வச்சிட்டு இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு சிதறண்டு போய் அப்பன் மகன் சண்டையா பிரிஞ்சு யார் காலடியில் யார் போய் விழுறது, பாஜக காலடியில் விழுறதா இல்லை அதிமுக காலடியில் விழுறதா, அதிமுகவே பாஜக காலடியில் விழுந்திருக்கே அப்படிங்கிற அந்த அரசியலில் சிக்குண்டு கடந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களோட ஒட்டுமொத்த உரிமை பிரச்சனை அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாகுது. இந்த மாதிரியான சூழல்ல தமிழ்நாட்டின் மீதான உரிமை பிரச்சனையில ஒன்றிய அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னா ஒற்றுமை உள்ள கட்சிகள் இருந்தாதான், வலிமையான கட்சிகள் இருந்தாதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கான தமிழ் மக்களுக்கான உரிமை குரலை டெல்லி அதிகார வர்க்கத்துக்கு எதிராக ரொம்ப ஆழமா தீர்க்கமா உறுதியா எடுத்து வைக்க முடியும். ஆனா சிக்குண்டு கிடக்கிற எங்க அரசியல் சூழல், கட்சிகள்லாம் பிளவுபட்டு கிடக்கு. மதிமுகவில் ஒரு பக்கம் உள்கட்சி பூசல் நடந்துகிட்டு இருக்கு, பாமக ஒரு பக்கம் உள்கட்சி பூசல், அதிமுக சொல்லவே தேவையில்லை, பல ஆண்டுகளா செதறுண்டு கிடக்கு. இப்படியான சூழல்ல தமிழ்நாட்டின் உரிமை அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டின் மாநில சுயாட்சி அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகுது அப்படிங்கிறது மிக வருந்தத்தக்க செயல். எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டு கட்சிகள் வந்து மாநில கட்சிகள் ஒற்றுமையோட ஒருங்கிணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கான நலனை பாதுகாக்க உதவும். அவங்களுக்குள்ள என்ன காரணங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டாலும் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த அரசியல் கட்சிகள் புரிந்து செயல்படணும். ரொம்ப சுருங்கிய பார்வையில குடும்ப சண்டைக்காக அதிகார போட்டிக்காக தயவு செஞ்சு அரசியல் கட்சிகளை சிதறடிச்சிடாதீங்க. அரசியல் கட்சிகள்ங்கிறது தமிழ்நாட்டு உரிமையோட மாநில சுயாட்சியோட தொடர்பு கொண்டது. பாசிச சக்திகள் வலுப்பெற்று இருக்கிற நேரத்துல மாநில சுயாட்சி பேசக்கூடிய கட்சிகள் இப்படி பிளவுண்டு சிதறுண்டு வலுவிழந்து இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயல். பாட்டாளி_மக்கள்_கட்சியா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் மதிமுகவா இருந்தாலும் அத்தனை கட்சிகளும் ஒன்றுபட்டு உறுதியோட தமிழர் உரிமையை பேசணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விருப்பம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட விருப்பமாகவும் இருக்கு. ஆக இந்த மிக மோசமான அசாதாரண அரசியல் சூழல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் விரைவில் சரியாகி ஒரு வலுவான மாநில சுயாட்சியை நோக்கியும் நகரணும் தமிழ்நாடு அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.